Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெஸ்டாரண்ட் சுவையில் டேஸ்டியான ஈஸியான உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய நான் ஒரு ஏழு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸாக. இப்போ இது ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. அது கூடவே நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு வாட்டி தோல் உரித்து எடுத்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் இதே மாதிரி தோல் உரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தோல் உரித்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு பல் பூண்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நம்ம தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால அரைக்கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான உருளைக்கிழங்கு பொரியல் டிஃப்ரெண்ட்டாக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.